நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா அது அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் சமையல் முடித்த பிறகு அடுப்பை உடனே துடைக்கும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்போது இந்த பதிவு கட்டாயமாக உங்களுக்கான பதிவு தான். பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான கருத்துகள் கிடைக்க பெற்று சமையல் முடிந்த பிறகு அடுப்பை உடனே துடைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெள்ள தெளிவாகவே புரியும். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் அவங்களுடைய வீட்டை எப்படி பொறுப்பாக பார்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத வைத்து தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்வாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். அந்த மாதிரி எல்லாருமே இது தெரிந்த ஒரு விஷயம்தான். என்னுடைய வீடு அப்படிங்கிறது நான் எப்போவுமே சுத்தமாக தான் வைத்திருக்கிறேன். இருந்தாலும் வீட்டில் சேமிப்பு தங்கவே மாட்டேங்குது, பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து வர்றது தெரியாமல் போயிடுது, இப்படி நிறைய பேர் புலம்புறதை கேட்டிருப்போம். சில பேரது வீட்டில் சேமிப்பு தங்காமல் இருப்பதற்கு அந்த வீட்டு பெண்கள் செய்யும் சில சின்ன சின்ன தவறுகள் தான் காரணமாக இருக்குமே தவிர மற்றபடி பார்த்தோன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு தான் உண்மை. அந்த வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இது தவறு அப்படின்னு தெரியாமலேயே செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த தவறுகளை திருத்தி விட்டோன்னா நிச்சயமாக வீடு மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஒரு வீட்டில் பெண்கள் கோவிலாக மதிக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா பூஜை அறை அப்படின்னா மற்றொரு இடம் என்னன்னு பார்த்தோன்னா சமையல் அறையாகத்தான் இருக்க வேண்டும். இதனுடைய டீட்டெயில்டு வீடியோ லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.